மாவோயிஸ்டுகள் யார்? ஒருவன் மாவோயிஸ்டாக இருக்கக்கூடாதா? மாவோயிஸ்டாக இருந்தால் எப்படி அவன் இந்த அரசுக்கு எதிராக இருக்க முடியும் அல்லது மக்களுக்கு எதிராக இருக்க முடியும்? போதிய விழிப்புணர்வு இன்னும் பொதுமக்களிடையே வெகுமக்களிடையே உருவாகவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. மனித உரிமை மீறல் என்கிற நிலையோடு அது நின்றுவிடவில்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது சில வயலேஷன்ஸ், அத்துமீறல்கள் நடக்கின்றன. மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் நலன்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் காடுகளில் பதுங்கி வாழ வேண்டியிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எதிரானவர்கள் ஜனநாயகத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி ஆயுதங்களோடு தெருவில் வெளிப்படையாக இயங்குகிறார்கள், மேடைகளில் நிற்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் அனிகிலேஷன் என்கிற கருத்திலே உடன்பாடு உண்டு, அதை நடைமுறைப்படுத்துகிறார், அழித்தொழிப்பு நடவடிக்கை. மார்க்சிய லெனினிய இயக்கங்களும் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். அனிகிலேஷன் என்பது ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. உழைக்கிற மக்களின் எதிரிகள், அவர்களின் உழைப்பை சுரண்டக்கூடியவர்கள், அவர்களின் கல்வியை மறுக்கிறவர்கள், பெண்களை போக பொருளாக பயன்படுத்தக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரையும் அழித்தொழிக்க வேண்டும், அது தவறல்ல, புரட்சியின் ஒரு அங்கம் என்று மார்க்சிய லெனினிய மாவோயிஸ்டுகளுக்கு ஒரு கருத்து உள்ளது, நம்பிக்கை உள்ளது. அதே அனிகிலேஷன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. இதுதான் எம் எல் இயக்கத்திலும் இருக்கிறது. அவர்கள் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தில் உடன்பட்டவர்கள், உடன்படுகிறவர்கள். இவர்கள் வலதுசாரி அரசியலுக்கு எதிராக இருப்பவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் கருத்து. மூன்று முக்கியமான கோரிக்கைகள் இங்கே முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஊபா என்கிற மனித உரிமைகளுக்கு எதிரான சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும். பீமா கொரேகான் வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும், அனைவரையும் விடுவிக்க வேண்டும். மனித உரிமை காப்பாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்ற வேண்டும், அதற்கான முன்வடிவும் தயாராக இருக்கிறது என்கிற இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கோரிக்கைகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன்.
மனித உரிமைகள் குறித்து இது போன்ற கட்சி சாராத அமைப்புகள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றன. அது தொடர்பான விழிப்புணர்வை வெகு மக்களிடையே உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. மனித உரிமைகள் குறித்து போதிய விழிப்புணர்வு இன்னும் பொதுமக்களிடையே வெகு மக்களிடையே உருவாகவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. அரசு சட்டத்தை நடைமுறைப்படுத்த பல்வேறு நிறுவனங்களை கொண்டிருக்கிறது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அமைப்புகள் ஏராளம் உள்ளன. அதிலே முதன்மையானவை காவல்துறையும் நீதித்துறையும். பொதுவாக நாம் மனித உரிமை மீறல் என்றவுடன் காவல்துறையை மனக்கண்ணிலே பார்க்கிறோம், மனத்திரையில் கொண்டு வந்து பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள்தான் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே முன்னணியில் இருப்பவர்கள், இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டிஸ். சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிறது அல்லது சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால்தான் மக்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பது அரசு தரப்பில் உள்ள நம்பிக்கை. ஆனால் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற போது அந்த சட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற போது அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக கையாளுகிற முறை சட்ட விரோதங்களாக இருக்கிறது. சட்டவிரோத அணுகுமுறைகளை கையாண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அப்போது நிகழ்வதுதான் மனித உரிமை மீறல். இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, நுட்பமான ஒரு பகுதி. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக, சட்டத்தை வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக அல்லது வெகு மக்களின் பாதுகாப்புக்காக நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் கையாளுகிற அணுகுமுறை என்பது பெரும்பாலும் சட்டவிரோத அணுகுமுறைகளாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட சட்டவிரோத அணுகுமுறைகளை அவர்கள் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள், ஆட்சியாளர்கள் தீவிரப்படுத்துகிற போது ஸ்டேன் சுவாமி போன்றவர்கள் இந்த மண்ணில் ஈகம் செய்ய வேண்டிய நிலை, தியாகம் செய்ய வேண்டிய நிலை. இவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? இவர்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று எங்கேயும் போய் தடுக்கவில்லை. அதிகார வர்க்கத்தை இவர்கள் மறித்து இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று போராடவில்லை. ஆனால் இவர்களை குறிவைத்து வன்கொடுமைக்கு உள்ளாக்குகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கே தோழர்கள் அத்தனை பேரும் சொன்ன ஒரு கருத்து, இவர்கள் மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்தப்படுவது. ஏன் மாவோயிஸ்டுகள் குறிவைக்கப்படுகிறார்கள்? மாவோயிஸ்டுகள் யார்? ஒருவன் மாவோயிஸ்டாக இருக்கக்கூடாதா? மாவோயிஸ்டாக இருந்தால் எப்படி அவன் இந்த அரசுக்கு எதிராக இருக்க முடியும் அல்லது மக்களுக்கு எதிராக இருக்க முடியும்? ஆட்சியிலே இருப்பவர்கள் சட்டத்தை இயற்றக்கூடியவர்கள், அதிகாரத்தை கையிலே வைத்திருப்பவர்கள், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் வலதுசாரிகளாக இருக்கிறார்கள். அதனால் இடதுசாரிகளை அவர்கள் ஏற்பதில்லை. ஆகவே இங்கு வெறும் மனித உரிமை மீறல் என்கிற நிலையோடு அது நின்றுவிடவில்லை.
வலதுசாரிங்க பிஜேபியா?
சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது சில வயலேஷன்ஸ், அத்துமீறல்கள் நடக்கின்றன என்கிற அளவிலே மட்டும் அதை நாம் மதிப்பிட்டு விட முடியாது.
இடதுசாரி
இந்த சட்டத்தை உருவாக்கக்கூடியவர்களும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களும் ஒரு கருத்தியல் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த கருத்தியல் வலதுசாரி கருத்தியலாக இருக்கிறது. ஆகவேதான் இங்கே இடதுசாரி கருத்தியலை கொண்டவர்களை
கீழே இருக்கிறது அதுவா? ஆமா.
சட்டத்துக்கு எதிரானவர்களாக பார்க்கிறார்கள், அரசுக்கு எதிரானவர்களாக பார்க்கிறார்கள். மாவோயிஸ்டுகளை அப்படித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். வலதுசாரிகளின் பார்வையில்
ஆலிஸா?
சமூக நீதி என்பதே இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரிகளின் பார்வையில் தலித் விடுதலை என்பதே இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரிகளின் பார்வையில் பெண் உரிமை என்று சொன்னாலே அது இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரி பார்வையில் பழங்குடியினர் நலன்களை குறித்து பேசினாலே அது இடதுசாரி பார்வைதான், இடதுசாரி அரசியல்தான். இன்னும் சொல்ல போனால் வலதுசாரிகளின் பார்வையில் ஜனநாயகம் என்பது கூட இடதுசாரி அரசியல் தான். அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதை அவர்கள் ஒரு ஒப்புக்காக வேடம் தரித்து ஜனநாயகத்தை நாங்களும் மதிக்கிறோம் என்று அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேர்தல் களத்தில் இறங்கி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு அவர்களின் அரசியலை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒருபோதும் நம்பிக்கை இருப்பதில்லை. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு மனித உரிமைகளின் வாசல்களை திறக்கிறது.
ஜனநாயகம் என்கிற கோட்பாடு பெண்ணுரிமையை பேச வைக்கிறது. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உரத்து பேசுகிறது. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தான் சமூக நீதிக்கான பாதையை திறக்கிறது. எனவே ஜனநாயகத்தையே வலதுசாரிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் அவர்கள் ஹிட்லரையும் முசோலினியும் தங்களின் கொள்கை ஆசான்களாக பாசிசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களை முன்மாதிரிகளாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களின் வழிகளை பின்பற்ற துடிக்கிறார்கள். அவர்களுக்கு பாசிசத்தின் மீது இருக்கிற பிடிப்பை, பற்றுதலை வெளிப்படுத்தாமல் ஜனநாயக முகமூடியை அணிந்து கொண்டே ஜனநாயகத்தை நசுக்குகிற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். ஸ்டேன் சுவாமி அவர்களின் மீதான இந்த ஒடுக்குமுறை என்பது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒடுக்குமுறை. அவர் எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை, வன்முறை பிரச்சாரத்திலும் ஈடுபடவில்லை. ஆனால் அவர் மீது இந்த வழக்கு ஏன் தொடுக்கப்பட்டது? எண்பத்தி மூன்று வயதிலும் கூட வயது மூப்படைந்த நிலையில் அவருக்கு அளிக்கப்பட வேண்டிய இயல்பான மனித உரிமைகளை ஏன் மறுத்தார்கள்? ஒரு ஸ்ட்ரா தரவில்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை, மனித உரிமை மீறல். ஆகவே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரையுமே அவர்கள் இடதுசாரிகளாக பார்க்கிறார்கள். இடதுசாரிகளாக இருக்கிற அனைவரையுமே அவர்கள் அழிக்க துடிக்கிறார்கள். தலைமறைவு இயக்கம் என்று மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் காடுகளிலே பதுங்கி மக்களை அமைப்பாக்கி வருகிறார்கள், அரசியல்படுத்தி வருகிறார்கள். ஆயுதம் வழங்கி அவர்களை ஆயுதபாணிகளாக்குகிறார்கள். அரசு அல்லது அதிகார வர்க்கம் இதை ஏற்காது, நசுக்கும். ஆகவே தலைமறைவு என்பது ஒரு உத்தி, அண்டர் கிரவுண்ட் யூஜி. மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் நலன்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் காடுகளில் பதுங்கி வாழ வேண்டியிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எதிரானவர்கள் ஜனநாயகத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி ஆயுதங்களோடு தெருவில் வெளிப்படையாக இயங்குகிறார்கள், மேடைகளில் நிற்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் அனிகிலேஷன் என்கிற கருத்திலே உடன்பாடு உண்டு, அதை நடைமுறைப்படுத்துகிறார், அழித்தொழிப்பு நடவடிக்கை. மார்க்சிய லெனினிய இயக்கங்களும் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். அனிகிலேஷன் என்பது ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. உழைக்கிற மக்களின் எதிரிகள், அவர்களின் உழைப்பை சுரண்டக்கூடியவர்கள், அவர்களின் கல்வியை மறுக்கிறவர்கள், பெண்களை போகப் பொருளாக பயன்படுத்தக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரையும் அழித்தொழிக்க வேண்டும், அது தவறல்ல, புரட்சியின் ஒரு அங்கம் என்று மார்க்சிய லெனினிய மாவோயிஸ்டுகளுக்கு ஒரு கருத்து உள்ளது, நம்பிக்கை உள்ளது. அதே அனிகிலேஷன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. கௌரி லங்கேஷ், பேராசிரியர் கல்புர்கி, பன்சாரே, கோவிந்த் பன்சாரே, இவர்களெல்லாம் யாரால் படுகொலை செய்யப்பட்டார்கள்? இதன் பெயர் என்ன? இதுதான் அனிகிலேஷன். இதுதான் எம்எல் இயக்கத்திலும் இருக்கிறது. அவர்கள் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தில் உடன்பட்டவர்கள், உடன்படுகிறவர்கள். இவர்கள் வலதுசாரி அரசியலுக்கு எதிராக இருப்பவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் கருத்து. நீண்ட நெடுங்காலமாக சமூகத்திற்குள்ளே யார் பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள், வல்னரபிள், தாக்குதலுக்கு இலக்காகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண் பெண் என்றால் பெண் வல்னரபிள், எளிதாக பெண் குறிவைக்கப்படுவாள், தாக்கப்படுவாள், வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவாள், இழிவுபடுத்தப்படுவாள். இது பொதுவான நிலை உலகம் முழுவதும், இந்தியாவில் மட்டுமல்ல. Women are vulnerable sections. ஆகவே இந்த இடத்தில் பெண் தப்பு செய்தாலா ஆண் தப்பு செய்தானா என்று ஆய்வதில்லை. பெண் பாதிக்கப்பட்டால், பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் முதலில் பெண் பக்கம் நின்று பிரச்சனையை பார்க்க வேண்டும். Victim side, vulnerable section side. யார் இலகுவாக எளிதாக பாதிக்கப்படுவார்கள் இந்த சமூக நிறுவனத்தில், இந்த சமூக கட்டமைப்பில், இந்த அரசியல் கட்டமைப்பில் எளிதாக யார் பாதிக்கப்படுவார்கள்? அப்படி எளிதாக பாதிக்கப்படுகிறவர்கள் தான் வல்னரபிள். அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான நீதி என்கிற பார்வையில் அணுகுவது என்பதுதான் இடதுசாரி அணுகுமுறை. அதுதான் இடதுசாரி பார்வை. அதுதான் இடதுசாரி பார்வை. எப்போதுமே விக்டிம் சைடு நிற்க வேண்டும். இல்லை சாதி, மதம், மொழி, தேசம் என்கிற எல்லா எல்லைகளையும் கடந்த பார்வை இது. ஹியூமன் ரைட்ஸ் என்பது இந்த வரம்புகளை கடந்தது. அதனால தான் அதுக்கு பேர் ஹியூமன் ரைட்ஸ். கல்ச்சுரல் ரைட்ஸ்னா அது எல்லா உலகம் முழுக்க பொருந்தாது. இந்து கல்ச்சுரல் ரைட் வேற, கிறிஸ்டியனுக்கான கல்ச்சுரல் ரைட்ஸ்ங்கிறது வேற, முஸ்லீம்கான கல்ச்சுரல் கலாச்சார உரிமை என்பது வேற. அது செக்டேரியன். ஹியூமன் ரைட்ஸ் என்பது முஸ்லீம்களுக்கும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் சரி, சமணர்களுக்கும் சரி, இந்துக்களுக்கும் சரி, உலகம் முழுவதும் மதங்களை கடந்து அனைவருக்கும் பொதுவானது.
அதனால்தான் அது ஹியூமன் ரைட்ஸ். விலங்குகளில் விலங்குகளில் இருந்து பிரித்து பார்ப்பதற்காக சொல்லப்பட்டதல்ல மனித உரிமை என்பது. பிற உரிமைகளில் இருந்து பிரித்து சொல்வதற்கு உலகம் முழுவதும் அனைவருக்கும் பொதுவான உரிமை, அடிப்படையான உரிமை, சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்ட உரிமை, அதுதான் ஹியூமன் ரைட்ஸ். அது சில நேரங்களில் சாதிய நிறுவனங்களாலும் நசுக்கப்படும், மத நிறுவனங்களாலும் நசுக்கப்படும். இந்த சாதிக்காரன் இந்த இடத்துல குளிக்கக்கூடாதுன்னு சொன்னா கூட அது மனித உரிமை மீறல் தான். இந்த சாதிக்காரன் இந்த இடத்துல குடியேற்றக்கூடாது என்று தடுத்தால் அது மனித உரிமை மீறல் தான். இந்த சாதிக்காரன் இங்கே செருப்பு போட்டு போகக்கூடாது என்றால் அது மனித உரிமை மீறல் தான். போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிறது மட்டும்தான், அந்த டார்ச்சர் மட்டும்தான் மனித உரிமை மீறல் அல்ல. காவல்துறை போடுகிற பொய் வழக்கு மட்டும்தான் மனித உரிமை மீறல் அல்ல. சைக்கிளில் போகக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, நல்ல துணி கட்டக்கூடாது, நகை நட்டு அணியக்கூடாது என்று ஒருவனை இன்னொருவன் தடுத்தால், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் தடுத்தால், ஒடுக்கினால் அதுவும் வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். சமூக நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், அரசு நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், சட்ட அமைப்புகளாலும் மனித உரிமைகள் மீறப்படும். இத்தகைய மனித உரிமை மீறல்களை நாம் எதிர்கொள்வதற்கு நமக்கு ஒரு பார்வை தேவை. அதுதான் தோழர்களே இடதுசாரி பார்வை, அதுதான் ஜனநாயக பார்வை, அதுதான் சமூக நீதி பார்வை. அத்தகைய ஜனநாயக சமூக நீதி பார்வையை கொண்ட ஸ்டேன் சுவாமி அவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. ஆனாலும் அவர் நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய பங்களிப்பு, அவருடைய தியாகம் நம்மை வழிநடத்துகிறது என்கிற அந்த நன்றி பெருக்கோடு அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.